மேஷ ராசி 12 ராசிகள்லேயே முதன்மையாக வரக்கூடிய ராசி இந்த ராசின்னு சொல்லலாங்க. மேஷ ராசி முதலாவதாக வர மாதிரி தான் இந்த மேஷ ராசிக்காரங்களும் எதுலையுமே முதன்மையான வரணும்னு ஆசைப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. மேஷம் சொன்னீங்கன்னா இந்த கிடாய் ஆடுன்னு சொல்லுவாங்க. கிடாய் பொறுத்த வரைக்குமே ஆடுடைய சின்னம் நவகிரகங்கள செவ்வாய் பகவானுக்குரிய விலங்கு. செவ்வாய் பகவான போர் கிரகம்னு சொல்லுவாங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய் பகவானோட அம்சம் கொண்டவர். அதனாலதான் இந்த ராசிக்காரங்க இயற்கையாகவே தைரியம் வீர் நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. எப்பயுமே உங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு விஷயத்தை செய்யணும்னா யோசிக்க மாட்டாங்க. முன்னாடி வச்ச காலை பின்னாடி வைக்கிறதும் கிடையாது. உஷ்ண உடலை பெற்றவங்க, கொஞ்சம் கோபக்காரங்க தான். ஆனா பல நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரங்க. பல நற்செயல்களை செய்யக்கூடிய குணம் கொண்டவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். நல்ல பலன்களை அனுபவிக்க பிறந்தவங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். என்ன ஒண்ணு எதையும் திட்டம் பண்ண மாட்டாங்க. என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை உடனடியே செஞ்சிருவாங்க. என்ன பேசணும்னு நினைக்கிறாங்களோ மற்றவங்க பயப்படாம உள்ள ஒன்று வச்சுட்டு வெளியொன்று பேசாம என்ன நினைக்கிறாங்களோ அதை அப்படியே கொட்டிடுவாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே நீங்க செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, உங்க வாழ்க்கை வளமா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது நல்லது. வார வாரம் நீங்க போய் வழிபாடு செய்ய முடியலனாலுமே மாசத்துல ஒரு செவ்வாய்க்கிழமையாவது முருகனுக்குரிய விசேஷ தினங்கள்ல நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. செவ்வாய்க்கிழமை நாட்களில் வழிபாடு செய்ய பாருங்க. செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல ஆலயங்களில் வழிபாடு செய்யற மாதிரியே வீடுலேயே நீங்க கந்தவல் முருகப்பெருமான் படத்தை வச்சு நீங்க வழிபாடு செய்யறது, செவ்வரளி மலர் கொண்டு அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செய்யறது, துவரம் பருப்பை தானம் செஞ்சுட்டு வர்றது, இது எல்லாமே செய்யறப்ப நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் ஏற்படும். அதுலயுமே குறிப்பா அந்த கிருத்திகை சஷ்டி தினங்களும் நீங்க வழிபாடு செய்யறப்ப நல்ல மாற்றம் உண்டாகும். ரொம்ப முக்கியமா உங்க வாழ்க்கையில ஒரு விசேஷ பலன் ஏற்படும்னு நினைச்சீங்கன்னா கூட பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தேவையான உதவிகளை நீங்க செஞ்சுட்டு வந்தாவே மேஷராசியான அதிபதியான செவ்வாய் பகவானுடைய அருளை பெற்று உங்க வாழ்வில ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குங்கிறதா உண்மை. அதனால இந்த விஷயங்களை நீங்க செய்ய பாருங்க. அதே மாதிரி செவ்வாய் பகவான் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நீங்க வருடத்துக்கு ஒரு முறையாவது ரத்த தானம் மாதிரியான விஷயத்தை செய்யறது நல்லது. தொடர்ந்து எக்காரணத்தை கொண்டும் செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல அசைவ உணவு சாப்பிடாதீங்க. பைரவரின் வாகனமான நாய்களுக்கு உணவு மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும் மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். இனி தொடர்ந்து மேஷராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்க கவனமா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதிவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேசராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே இந்த வாரம் காலகட்டங்கள் நல்லது நடக்கக்கூடிய வாரமா அமைஞ்சிருக்குது. எப்போதுமே ஒரு சுறுசுறுப்பு இல்லாம சோம்பேறித்தனமா இருந்திருப்பீங்க. ஆனா இந்த வாரத்துல இருந்தே ஒரு சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. சுபகாரிய நிகழ்ச்சி நடக்க வாய்ப்பு இருக்குது. உங்க வேலையில கண்ணும் கருத்துமா இருப்பீங்கன்னு சொல்லலாம். கூடுதலா கூட உழைப்பு கொடுக்க தயங்க மாட்டீங்க. எப்படியாவது ஒரு நல்ல நிலைக்கு வரணுங்கிற ஒரு எண்ணம் இந்த நேரம் உங்க மனசுல அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அயராத உழைப்பு கொடுக்க போறீங்க. இதனால நல்ல மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே விரிவுபடுத்தணுங்கிற ஒரு எண்ணம் அதிகமா இருக்கும். அதற்கு தகுந்த முயற்சி செய்வீங்க. அடித்தட்டத்துல இருக்கக்கூடியவங்க கூட இந்த நேரத்துல ஒரு நூல் அளவாவது நீங்க மேல உயர வாய்ப்பு இருக்குது. அந்த எண்ணம் உங்க மனசுல அதிகமா இருக்கிறதால, ஆழமா பதிஞ்சிருக்கிறதால நிறைய நல்லது நடக்கக்கூடிய நேரம். வீட்டிலுமே குடும்ப ஒற்றுமை, சுபகாரிய நிகழ்ச்சி ஏற்படுறது, உங்க மனசு புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது, இப்படி எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் சுப செலவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால கையில் பணம் சேமிப்பு வச்சிருக்கிறது நல்லது. எந்த செயல்பாடு செய்யறதா இருந்தாலுமே நீங்க முதல்ல செய்யக்கூடிய விஷயம் விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே இரண்டாம் இடம் பலமடைஞ்சிருக்கிறதால அங்க குரு அமர்ந்து இருக்கிறது மேஷராசி அன்பர்களுக்கு சிறப்பான விஷயம். பண வரவு சிறப்பா இருக்கும். நிதி பத்தி யோசிச்சிங்கன்னா இந்த நேரம் நிதியும் உங்களுக்கு சிறப்பாக அமைன்னு சொல்லலாம். ஆறாம் இடத்தை இந்த நேரம் சுக்கிரன் பார்க்கக்கூடிய நிலைமை, கடன் எல்லாமே குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த காலம் மாதிரி நீ வரக்கூடிய காலமும் நீங்க சிறப்பாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய அளவில் எந்த பாதிப்புமே இல்லை, நல்ல மாற்றம் தான். ஓரளவு கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இருக்குது. நீங்க எதிர்பார்க்குற வேலை இந்த நேரம் கிடைக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. புதுசா ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. வீடு மனை வாங்குறது, சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு அதிகமா இருக்கும். அதை பத்தின சிந்தனை அதிகமா இருக்கும். எந்த காரியத்திலுமே தைரியத்தோட இறங்குங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். வேலையிலுமே உங்களை பாராட்டுவாங்க. 10ஆம் இடத்துல புதன் அமர்ந்திருக்கிறதால பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கவனமா இருக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல ராசிநாதன் வக்ரகத்தை இருக்கிறது சகோதர உறவு வகையில கொஞ்சம் பாதிப்பு தரலாம். அவங்க வழியில தேவையில்லாத செலவும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. கூட பிறந்தவங்களால கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில நீங்க கவனமா இருந்துக்கணும். கூட்டாளிகளுடைய எச்சரிக்கை நடந்துக்க பாருங்க. ரொம்ப முக்கியமா இயல்பாகவே கோபக்காரங்க நீங்க தான். கோபத்தை இந்த நேரம் தவிர்த்துக்கிறது நல்லது. வாகனங்களை ஓட்டும் போது கவனமா இருந்துக்கணும். வியாழக்கிழமை நாளானா தவறாம பக்கத்துல தட்சிணாமூர்த்தி ஆலயம் இருந்தா தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்ய பாருங்க. ராகவேந்தர் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வரதுமே இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே மேஷராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். கிரகநிலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல குரு, தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய், ரணரோக ரோகஸ்தானத்துல கேது, தொழில் ஸ்தானத்துல சூரியன், புதன், லாபஸ்தானத்துல சனி, அயனசயன போகஸ்தானத்துல சுக்கிரன், ராகுன்னு கிரக அமைப்பு காணப்படுது. இந்த கிரக அமைப்பை பொறுத்த வரைக்குமே நல்ல பேர் வாங்கக்கூடிய நேரம். உங்க ராசிநாதன் செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்துல வக்கர நிலையில இருந்தாலுமே குரு சாரம் பெற்றிருக்கிறதால எல்லா காரியமும் அனுகூலம் உண்டாகும். முக்கிய நபர்களுடைய சந்திப்பு, அவங்களுடைய உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்க வாக்கு மூலமாவே நிறைய விஷயங்களை சாதிக்க போறீங்க. உடல் ஆரோக்கியம் எடுத்துக்கிட்டீங்கனாலும் இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. இது வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில உடல் பாதிப்பு தந்திருக்கலாம். ஆனால் அது எல்லாமே நீங்க கூடிய வாய்ப்பு ஒரு முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். மனசுல இயல்பாவே தைரியம் கூடி வரதால தன்னம்பிக்கை அதிகமாக தான் இருக்கும். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக செஞ்சு முடிக்க போறீங்க. நிறைய எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகக்கூடிய நேரம். தொழில் ஸ்தானத்தை இந்த நேரம் சனி லாபஸ்தானத்தையும் பார்க்கறதால பலம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு, நல்ல முன்னேற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னே சொல்லலாம். நிறைய வாய்ப்பு உங்க முன்னாடி எதிரில் வந்து நிற்கும். நீங்க வரக்கூடிய வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்க பாருங்க. வியாபாரம் பத்தின சிந்தனை அதிகமாக இருக்கும். கொஞ்சம் செலவு அதிகமாக தான் இருக்கும். நிறைய முக்கியமான பொறுப்பெல்லாம் கிடைக்கும். உங்க செயல் திறமை இந்த நேரம் சிறப்பாக இருக்கிறதால பாராட்டு, கூட இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு, இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. குடும்பாதிபதி சுக்கிரன் உச்சமா இருக்கிறதால குடும்பத்துல நல்ல மாற்றம் தான். குடும்பத்துல வாழ்க்கை துணைக்கு ஏற்பட்டிருந்த பாதிப்பு, மூத்தவங்களுக்கு ஏற்பட்டிருந்த பாதிப்பு, இது எல்லாமே நீங்கும். மனஸ்தாபமும் நீங்க கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உறவினர் வகையில் உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் உண்டாகும். குழந்தைகளை பத்தின கல்வி சிந்தனை அதிகமா இருக்கும். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே சுக்கிரனோட சாரபலத்தால தாய் தந்தையோடு ஏற்பட்டிருந்த மனத்தாங்கல்கள் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் எதிர்பாராத சந்திப்பு உண்டாகும். ஆனா திடீர் செலவும் உண்டாகவும் வாய்ப்பு இருக்குது. முக்கிய பொறுப்பு கிடைக்கும், முக்கியஸ்தருடைய ஆதரவு கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க கூடுதலா உழைப்பு நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்க வேலையை கண்டு மற்றவங்களே பொறாமப்பட போறாங்க. கடன் பிரச்சனை தீரக்கூடிய நேரம், செல்வ நிலை உயர்ந்து வரக்கூடிய நேரம். இது வரைக்குமே மனசுல ஒரு இறுக்கமான சூழ்நிலையோ வாழ்ந்து வந்தவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பா இருக்குது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே கருத்து வேறுபாடுங்கிறது இந்த நேரம் உண்டாகும். கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். எடுக்கிற காரியத்தில் எல்லாமே நிதானமே செயல்பட்டீங்கன்னா எந்த இடத்துலையும் உங்களுக்கு வெற்றி தான். நண்பர்கள்கிட்டையும் சரி மற்றவங்ககிட்டயும் சரி கொஞ்சம் பக்குவமா பேச பாருங்க. மனசுல இருக்கக்கூடதை வெளிப்படையா பேசுறதாலேயே பல பிரச்சனை வரக்கூடிய காலமா இந்த காலம் அமைஞ்சிருக்குது. அதனால பேசுற பேச்சுல கொஞ்சம் கவனமா இருந்துட்டா உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. எந்த காரியத்திலுமே சாதகமான பலனை பெறணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வாக்குவாதம் செய்யறது, விவாதம் செய்யறது இது எல்லாமே நீங்க தவிர்த்துக்கிறது நல்லது. பயணங்கள் இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். பயணத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மாணவர்களா இருந்தா கல்வியில ஒரு நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம். கவனச்சிதறல்கள் இல்லாம பாடங்களை படிக்க முயற்சி செய்யுங்க. நிச்சயம் நல்ல மதிப்பெண் பெற முடியும். தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதாலேயே எதையுமே சாதிக்க உங்களால முடியும்னே சொல்லலாம். கல்வியிலுமே மேன்மை அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்துல அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து மேஷராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த வேலையுமே நீங்க சீக்கிரமா செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அது வரையும் நல்லபடியா முடியும் வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல ஏற்பட்டிருந்த குழப்பம் தீரும். எடுக்கிற முயற்சி எல்லாமே சாதகமான பலன் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையுமே சிறப்பா இருக்குது. இந்த நேரத்துல புரிந்துணர்வு சிறப்பா இருக்கிறதால ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு போகிறதாலையும் குடும்ப வாழ்க்கை சிறப்பா கொண்டு வர முடியும்னு சொல்லலாம். அதே சமயம் குழந்தைகளோட நிலையில கொஞ்சம் கண்காணிப்பா இருக்க பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய உடைமைகளை இந்த நேரம் நீங்க பத்திரமா பார்த்துக்கணும். பெரிய அளவுல பாதிப்பு இல்லைனாலுமே எல்லா இடங்களையும் நீங்க கவனமா செயல்படுறது நல்லது. குடும்ப நிலையிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, அதாவது தொழில் வாழ்க்கையிலும் சரி, இந்த நேரம் கொஞ்சம் கூடுதல் உழைப்பு, கூடுதல் கவனம் கொடுக்க பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் எதுலையுமே ஒரு ஆர்வத்தோட செயல்படுவீங்க. குடும்பத்து மேலேயுமே ஒரு பற்றுங்கிறது அதிகமா இருக்கும். இனிமையான பல மாற்றங்களும் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. மனசுல மகிழ்ச்சி தங்கக்கூடிய நேரம், செய்யக்கூடிய முயற்சியில வெற்றி உண்டாகக்கூடிய நேரம். பண வரவுன்னு எடுத்துக்கிட்டா கூடி வரும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் சிறப்பா இருக்குது. நண்பர்கள் வகையிலுமே இந்த நேரம் நீங்க நல்ல மாற்றத்தை உணர போறீங்கன்னு சொல்லலாம். எடுக்கிற காரியங்கள் எல்லாமே சாதகமான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு தான். அதே மாதிரி கார்த்திகை 1ஆம் பாத உடையவங்களுக்கு தன்னம்பிக்கையோட நீங்க செயல்படுறதாலேயே நிச்சய வெற்றி உங்களுக்கு தானே சொல்லலாம். வேலையிலுமே மேன்மை உண்டாக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம குடும்ப நிலையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலன் கிடைக்கும். எதிர்ப்பு இல்லாம விலகும். காரிய அனுகூலம் உண்டாகும். ஆனா மனசுல மட்டும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு நீங்க கவலைப்பட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க.
எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்க பாருங்க. அதிகப்படியான குழப்பம் வேண்டாம். ஏதாவது வகையில் ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருந்ததா, ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தா நீங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. அனுபவருடைய ஆலோசனை கேட்டு செயல்படுறது நல்லது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக தான் இருப்பாங்க. அதனால நல்ல மாற்றம் உண்டாகுன்னு சொல்லலாம். எந்த நாளுமே நீங்க கந்தவன் முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வரதும், முருகப்பெருமானுக்கு வெண்பொங்கல் படைச்சு நீங்க வணங்கிட்டு வரதும் காரிய வெற்றி உண்டாக்கி தரும்னே சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்க பெற போறீங்கன்னு பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.